உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி மூணு நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் இஸ்லாமிய வெறுப்பு என்ற அடிப்படையில் உலகம் முழுக்க பல்வேறு சங்கிகள் இஸ்லாத்திற்கு எதிரான பல வேலைகள் செய்கிறாங்க. அதில் எக்ஸ் முஸ்லீம் என்று சொல்லிக்கொள்ளி தானும் முஸ்லீமாக இருந்து இன்னைக்கு நான் நாத்திகனாக மாறிட்டேன்னு சொல்லிட்டு திரியக்கூடிய நபர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக பல்வேறு சூழ்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வரிசையில் ஜெர்மனில் ஒரு பெரிய சம்பவத்தை ஒரு சங்கி தீவிரவாதி செஞ்சிருக்கான் அப்படிங்கிறதான் இன்னைக்கு செய்தி வேலையாக இருக்குது. மறுபக்கம் ஹூதிக்கள் அன்சாருல்லாக்கள் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்துருக்குறாங்க. மறுபக்கம் இன்னைக்கு சவுதி அரேபியாவில் வெள்ளை தங்கம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா மிகப்பெரிய சந்தோஷத்தில் மூழ்கி இருக்கு. இதன் வழியாக அவங்களுடைய பொருளாதாரம் மென்மேலும் மேம்பட்டு மிகப்பெரிய ஒரு வணிக சந்தையை உருவாக்க தயாராக இருக்கிறாங்க. ஸோ இந்த செய்திகளை குறித்து தான் விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி மூணு நாளாக கடந்து போயிட்டு இருக்கு. சிரியாவுடைய பிரச்சனை ஒரு பக்கம் பூதாகரமாக வெடிச்சு அங்கே ஹச் ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு முழுக்க முழுக்க இன்னைக்கு இஸ்ரேலுக்கு வழிவிட்டு இஸ்ரேல் உள்ள பூந்து பல விஷயங்களை மாற்றிக் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு சிரியாவில் இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள் மேலே இஸ்ரேலுடைய படை உள்ள பூந்து மிகப்பெரிய துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கு. இதில் சில நபர்களை இறந்திருக்கிறாங்க. இதற்கு முழுக்க முழுக்க ஹெச்டிஎஸ் என்று சொல்லக்கூடிய இந்த தீவிரவாத அமைப்பு ஆதரவாக இருந்து அதை வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்மளால் பார்க்க முடியுது. சிரியாவிலிருந்து தப்பிச்சு போன பஷார் அல் அஷத்தை குறித்த செய்திகள் வந்திருக்கு. ஸோ அவர் சிரியாவில் இருந்து தப்பிச்சு நேராக ரஷ்யாவுடைய தலைநகரம் மாஸ்கோவுக்கு போயிருக்கிறாரு. ஸோ அந்த மாஸ்கோவில் இருக்க இருக்கக்கூடிய அந்த வேளையில் இதுவரையும் ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் போய் சந்திக்கல அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. மேலும் இனிமேல் சிரியாவுடைய பகுதியில் ரஷ்யாவுடைய படைகள் இருக்குமா இல்லையாங்கிற ஒரு பத்திரிகையாளருடைய கேள்விக்கு அது அரசியலுடைய நிலைப்பாடுகள் மற்றும் அரசாங்க செயல்பாடுகளை பொறுத்து, ஆட்சி மாற்றத்தை பொறுத்த பொறுத்து, நிலத்துடைய அரசியல் ரீதியான நிலைப்பாடுகளை பொறுத்து எங்களுடைய நிலைப்பாடு அமையும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டின் வெளியிட்டிருக்கிறாரு. ஸோ இந்த வேளையில தான் இன்னைக்கு இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போர், மத்திய கிழக்கு போர் என்பதை வேறு திசைக்கு மாற்றும் விதமான பல்வேறு செய்திகள் இன்னைக்கு வந்திருக்கு. குறிப்பாக இஸ்லாமிய வெறுப்பு என்ற நிலையிலிருந்து இன்னைக்கு பல விஷயங்கள் உலகம் முழுக்க எடுத்துட்டு இருக்காங்க. யூதர்கள் இஸ்லாத்துடைய வேதங்களை கற்றுக்கொண்டு யூத ஜியோனிஸ்ட் ஜியோனிஸ்டுகள் இஸ்லாத்தின் பெயரால் தீவிரவாதம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அது இஸ்லாமிய தீவிரவாதமாக தான் இங்கே பார்க்கப்படுகிறது. ஒரு யூதன் வரான், குர்ஆனையும் ஹதீஸையும் படிக்கிறான், ஒரு மிகப்பெரிய ஆலிமாக மாறுகிறான், இந்த சமூகத்திற்குள்ள ஊடுருவுகிறான், இந்த சமூகத்தை இரண்டாக பிளக்கிறான், இந்த சமூகத்தை தீவிரவாத வழியை நோக்கி கொண்டு செல்கின்றான். இதுதான் வந்து இன்னைக்கு இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க மேற்குலகத்துடைய திட்டமாக இருக்கு. ஸோ இந்த வரிசையில கிட்டத்தட்ட ஒரு முழு மூளைச்சலவைக்கு சிக்கி இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பாதக வேலையை ஒரு சங்கி செஞ்சிருக்கான். யாருன்னு கேட்டிங்கன்னா சவுதி அரேபியாவை சார்ந்தவன். நடந்த இடம் ஜெர்மன். ஜெர்மனில் வருஷம் வருஷம் கிறிஸ்மஸ் தினத்தை ஒட்டி பல்வேறு சந்தைகள் போடுவாங்க. அப்படி ஒரு சந்தை போட்டிருக்கிறாங்க. இது முக்கியமான இடம். பெர்லின் மற்றும் இந்த மெக்டோபார்க் என்று சொல்லக்கூடிய இடங்கள்லாம் கிறிஸ்மஸ் களை கட்டக்கூடிய இடம். ஸோ அப்படிப்பட்ட இந்த மெக்டோ மெக்டோபார்க் என்று சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த மெக்டோபார்க் சந்தையில் மக்கள்லாம் கூடி கிறிஸ்மஸுக்கான இனிப்பு பண்டங்கள் மற்றும் விசேஷமான பொருட்கள் எல்லாத்தையும் அலங்கரிக்க வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஸோ அந்த வேளையில் காரில் ஒருத்தன் வந்திருக்கிறான். இவனுக்கு வயசு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வயசு. இவன் கிட்டத்தட்ட சவுதி அரேபியாவில் பிறந்தவன். பிறந்து ஜெர்மனில் குடி வந்து ஜெர்மன் குடியுரிமை வாங்கி கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக இங்கே இருக்கிறான். இவனுடைய பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவை சார்ந்தவன் பேர் வந்து தலேப் என்று சொல்லக்கூடிய பேர். ஸோ இந்த தலேப் என்று சொல்லக்கூடிய சவுதி அரேபியை சார்ந்தவன் ஜெர்மனுக்கு வந்துட்டான். இருபது வருஷம் வாழ்ந்துட்டான். ஸோ இந்த இருபது வருஷம் வாழ்ந்த பின்னாடி திடீர்னு நேற்று வெள்ளிக்கிழமை என்ன பண்ணுறான், மாலை நேரத்தில் இந்த மெக்டோபர்க் மெக்டோபர்க் என்று சொல்லக்கூடிய நகரத்தில் வேகமாக கார் ஓட்டியிருக்கிறான். இந்த கார் வாடகை கார், பிஎம்டபிள்யூ கார், வாடகை கார். ஸோ இந்த வாடகை காரை வேகமாக ஓட்டினவன் அங்கே இருக்கக்கூடிய வெகுஜன மக்கள் மேலே ஒரே அடி அடிச்சிருக்கிறான். இதில் கிட்டத்தட்ட ஐம்பது நபர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க, பதினோரு நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்கன்னு மொதல் ரிப்போர்ட் வந்துச்சு. இப்போ ஒரு குழந்தை மற்றும் ஒரு பெரியவர், அப்போ இரண்டு நபர்கள் இறந்திருக்கிறாங்க, மீத நபர்கள் உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ஆக்சிடென்ட் நடந்த பின்னாடி, இது ஆக்சிடென்ட்னு சொல்ல முடியாது, இது ஒரு தீவிரவாத தாக்குதலுங்கிற கண்ணோட்டத்தில் தான் ஜெர்மன் அரசு இன்னைக்கு விசாரணை முன் வச்சிருக்குது. ஸோ இவனை கூப்பிட்டு இன்னைக்கு உடனடியாக விசாரித்து இவனை கைது செய்து கொண்டு போயிட்டாங்க. ஸோ இந்த கைது செய்து இவனை கொண்டு போன பின்னாடி சவுதி அரேபிய அரசு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. சவுதி அரேபியா ஜெர்மன் மக்களோடு நாங்கள் துணையாக நிற்கின்றோம், இது ஒருவேளை தீவிரவாத நடவடிக்கையாக இருந்துச்சுன்னா அதற்கு எதிராக நிச்சயமாக நாங்கள் எங்களுக்கு கண்டனங்களை தெரிவிக்கின்றோம் சொல்லிட்டு சவுதி அரேபியாவுடைய அமைச்சகம் இன்னைக்கு செய்தி வெளியிட்டிருக்கு. ஸோ இந்த அளவு சவுதி கடுமையான முறையில் இந்த விஷயங்களை எதிர்க்குது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இந்த நபர் யார், தலேப் என்று சொல்லக்கூடிய நபர் யாரு நம்ம பார்க்கக்கூடிய சமயத்தில் தான் இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு புரிய வருது. தலேப் என்ற நபர் கிட்டத்தட்ட சொல்லப்போனால் மேற்குலகத்திற்கு ஒரு ஆதரவான நபராக தான் இருந்திருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி ஆறில் இவர் மேலே பல வழக்குகள் ஜெர்மன்லேயே பதிவாயிருக்கு. எந்த அளவுனா பெண்களை கடத்துவது, போதைப் பொருளை கடத்துவது, இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படுவதுங்கிற பல விஷயங்களை ஈடுபட்டிருக்கிறாரு. தன்னை எப்படி அடையாளப்படுத்திக்கிறார்னா தான் ஒரு எக்ஸ் முஸ்லீம், அதாவது இஸ்லாத்திலிருந்து வெளியேறிய நாத்தீகன், நான் ஒரு நாத்திஸ்ட் அப்படின்னு சொல்லி தான் தன்னை இந்த தலைப்பை அடையாளப்படுத்தி இந்த ஐம்பது வயசுலையும் பயணிச்சுட்டு இருந்திருக்கிறாப்புல. அப்போ ரெண்டாயிரத்தி ஆறில் இவர் மேலே பல வழக்குகள் வந்திருக்கு, இந்த பெண்கள் கடத்துவது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போவே என்ன பண்ணியிருக்காங்க ஜெர்மன் அரசு, இவரை பிடிச்சு சவுதி அரேபியா கவர்மெண்ட்டில் கொடுக்கல, மாறாக ஜெர்மன்லேயே குடியுரிமையை கொடுத்து அங்கேயே வச்சுக்கிட்டாங்க. இன்னைக்கு வச்சதுக்கு வச்சாம்பார் ஆப்புங்கிற மாதிரி இன்னைக்கு அடைக்கலம் கொடுத்த ஜெர்மனுக்கு எதிராகவே, இந்த மக்களுக்கு எதிராகவே ஒரு மிகப்பெரிய தீவிரவாத நடவடிக்கையில தான் ஈடுபட்டு இருக்கிறாருங்கிற அளவுக்கு ஜெர்மன் அரசுடைய விசாரணைகள் எல்லாமே போயிட்டு இருக்குது. ஸோ இந்த அளவு ஒரு செயல்பாடை நிகழ்த்தி இருக்கிறாரு. தன்னை ஒரு எக்ஸ் முஸ்லீம்னு சொல்லிட்டு பல வேலைகளை செய்கிறார். ஆனால் இவர்களுக்கு மேற்குலகத்திலேருந்து ஃபண்டு வருது, மேற்குலகம் தான் இந்த தலைப்பை இயக்கிட்டு இருக்குதுன்னு சொல்லப்படுது. ஏன்னா இவருடைய வெப்சைட்டை ஆய்வு செய்யக்கூடிய சமயத்தில் வளைகுடா நாடுகள், மலேசியா போன்ற பல்வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை வெளியேற்ற வேண்டும், இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட வேண்டும், முஸ்லீம்கள் எல்லாமே முட்டாள்கள், அவர்கள் தீவிரவாதிகள் தான் அப்படிங்கிற அளவு கட்டமைப்பு ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு தான் தன்னை எக்ஸ் முஸ்லீம் அப்படிங்கிற பேர்லேயே இந்த தலைப்பு இணையதள பக்கங்களை எல்லாத்தையும் இயக்கியிருக்கிறார். ஸோ இந்த அளவு செயல்பட்ட இந்த நபர் எவ்வளோ பெரிய ஒரு தீவிரவாத தன்மையோடு இருந்திருப்பாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு விசாரணைகள் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஸோ இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்தி இன்னைக்கு மேற்குலகங்கள் ஊடகங்கள் எல்லாமே இவர் தீவிரவாதி, இவர் முஸ்லீம் தீவிரவாதின்னு அடையாளப்படுத்துது. அது இல்லாமல் பழைய ஒரு இன்சிடென்ட்டையும் நினைவுபடுத்துது. பழைய இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு இன்சிடென்ட். அனிஸ் அம்ரி என்று சொல்லக்கூடிய துனிசியாவை சார்ந்த ஒரு நபர், இவர் ஒரு அகதி. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இதே ஜெர்மன் நாட்டில் இதே இந்த கிறிஸ்மஸ் சந்தை இருக்குல்ல, இந்த இடங்கள் இடத்துல, அதாவது பெர்லின் இடத்துல, ஜெர்மனி பெர்லினில் கிறிஸ்மஸ் சந்தை போட்டிருக்கிறாங்க. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய கார் விபத்தை ஏற்படுத்துறாரு. இதில் கிட்டத்தட்ட பனிரெண்டு நபர்கள் உயிரிழந்துடுறாங்க. ஸோ அந்த விபத்தையும் இதையும் இன்னைக்கு முடிச்சு போட்டு அந்த தீவிரவாத நடவடிக்கையும் இதுவும் ஒன்று தான். அப்போ இஸ்லாமியர்கள் எல்லாமே தீவிரவாதிகள் தான், இஸ்லாமியர்கள் எல்லாமே வெகுஜன மக்களை கொல்லக்கூடியவர்கள் தான் சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய ஃபோபியா, இஸ்லாமிய வெறுப்புத்தன்மையிலிருந்து இந்த செய்திகளை எல்லாத்தையும் பரப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நிச்சயமாக நாம் இதை முறியடிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இடித்த நபர் ஒரு எக்ஸ் முஸ்லீம் தன்னை சொல்லிக்கிறார் தவிர அவர் ஒரு நாத்திகராக இருக்கிறார். முழுக்க முழுக்க மேற்குலக ஆதரவாளராகவும் இருக்கிறாரு. பல்வேறு விதத்தில் ஜெர்மன் அரசே இவருக்கு அடைக்கலை கொடுத்ததன் மூலம் இவருடைய குற்றங்கள் எல்லாமே ஜெர்மன் அரசு கண்டுக்கல அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடையை நோக்கியும் நம்மளால இங்கே போக முடியுது. ஸோ இந்த இடத்துல எக்ஸ் முஸ்லீம் சொல்லிட்டு தமிழ்நாட்டிலையும் சில நபர்கள் பேர் வச்சுட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. இவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னா இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை கூட குறைகளாகவும் அது ஒரு பிற்போக்கு மார்க்கமாகவும் ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவாகட்டும் அல்லது திராவிட கழகங்களாகட்டும் அல்லது பெரியாரிஸ்ட் ஆகட்டும், இவங்க எல்லா மதத்தையும் விமர்சனம் பண்ணுவாங்க. அதில் இருக்கக்கூடிய முட்டாள்தனங்கள், மூட நம்பிக்கைகளை விமர்சனம் பண்ணுவாங்க. ஹிந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மதம், இந்த மூன்று மதம், அதாவது இஸ்லாமிய மார்க்கம், இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை குறித்து விமர்சனம் செய்யக்கூடிய சமயத்தில் அந்த விமர்சனத்தை கொஞ்சம் பெரிய அளவில் பண்ண பண்ண மாட்டாங்க. காரணம் அங்கே எதுவும் இல்லை. மூடநம்பிக்கை சார்ந்து பேசுவதற்கு இந்த தரிகா வழிபாடு அல்லது இந்த தாயத்தை அணிந்து கொள்வது போன்ற இந்த மூடத்தனங்களை இது வந்து முஸ்லீம்களே எதிர்ப்பார்கள். ஓகேங்களா? இஸ்லாத்தை இஸ்லாத்தை உண்மையாக பின்பற்றக்கூடியவனை இது போன்ற முட்டாள்தனங்கள், மூட நம்பிக்கைகளை எதிர்ப்பான். ஸோ அந்த விஷயங்களை தான் வந்து இவங்க எதிர்க்காங்க தவிர பெரிய அளவில் இப்போ ஹிந்துக்கு ஹிந்து இசத்தில் இருக்கக்கூடிய இந்துத்துவா சிந்தனையில் இருக்கக்கூடிய அளவுக்கான முட்டாள்தனத்தையோ அல்லது கிறிஸ்துவத்தில் இருக்கக்கூடிய சில மூட நம்பிக்கை விஷயங்கள் அளவுக்கான எதிர்ப்பு வந்து இஸ்லாத்திற்கு எதிராக இருக்காது. ஏன்னா இஸ்லாமிய மார்க்கம் தெளிவாக இருக்கிறனால பெரிய அளவு எதிர்க்க முடியாது. அதனால தான் பெரியாரே பெரிய அளவில் இஸ்லாத்தை குறித்த விமர்சனங்களை வச்சு வச்சாரு, பெரிய அளவில் எடுத்து வைக்கல. அம்பேத்கரும் அதே போல தான் எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய மூடநம்பிக்கைகளை பேசினாரு. ஆனால் இஸ்லாத்தில் பேசல, ஏன்னா பேசுவதற்கான பருப்பொருள் அங்கே இல்லை. ஸோ இந்த வேலையில தான் சங்கிகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீ வந்து திராவிட கழகங்களை நோக்கி கேட்பாங்க, நீ வந்து ஹிந்து மதத்தை விமர்சிக்கிற, இஸ்லாத்தை விமர்சிச்சுப்பாரு அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா இஸ்லாத்தில் விமர்சனம் செய்வதற்கு எதுவுமே கிடையாது. ஸோ இந்த வெற்றிடத்தை பயன்படுத்தி தான் சில சங்கிகள் என்ன பண்ணுறாங்கன்னா எக்ஸ் முஸ்லீம்களை உருவாக்குறாங்க. இந்த எக்ஸ் முஸ்லீம்கள் என்ன பண்ணுவாங்கன்னா ஹிந்து மதத்தையோ கிறிஸ்துவ மதத்தையோ விமர்சனம் பண்ண மாட்டான். நான் ஒரு முஸ்லீமாக இருந்தேன், இன்னைக்கு நான் வந்து நாத்தினா நாத்திகனா மாறிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை குறித்து முழுமையான விமர்சனங்களை முன்வைப்பது. எப்படி முட்டாள்தனமாக நபிகளாரை குறித்து கொச்சைப்படுத்துவது, இஸ்லாமிய மார்க்கத்தை குறித்து கொச்சைப்படுத்துவதுன்னு சொல்லிட்டு இஸ்லாத்தை மட்டுப்படுத்துவதற்கான ஒரு வேலையை மட்டுமே செய்வதற்காக இந்த எக்ஸ் முஸ்லீம்கள் உருவாக்கப்படுகிறார்கள். ஸோ இது போல ஒரு எக்ஸ் முஸ்லீம் தான் இன்னைக்கு ஜெர்மனில் ஒரு மிகப்பெரிய கார் விபத்தை ஏற்படுத்தி ஒரு குழந்தையை கொன்றிருக்கிறான். இன்னைக்கு அதே போல ஒரு பெரியவரை கொன்றிருக்கிறான். மேற்படி இறப்பு விகித இறப்பு எவ்வளோ நடந்திருக்குங்கிற விவரங்கள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்குது. ஸோ இதுலேருந்து இந்த எக்ஸ் முஸ்லீம்னு பேர் வச்சுட்டு எவன் வந்தாலும் கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக தான் இருந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து இதே சவுதி அரேபியாவில் அடுத்த ஒரு செய்தி, சவுதி அரேபியாவில் வெள்ளி தங்கம் கிடச்சிருக்கு, ஒயிட் கோல்டு கிடச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி வருது. இது சவுதி அரேபியாவுக்கு மிகவும் மகிழ்ச்சியான செய்தியாக காணப்படுது. அது என்னப்பா ஒயிட் கோல்டு? கோல்டுனாலே பொ பொதுவாக எல்லோ கலரில் தானே இருக்கும், அது என்ன ஒயிட் கோல்டுன்னு கேட்டிங்கன்னா லித்தியம் அவங்களுக்கு அதிகமாக கிடச்சிருக்கு. ஸோ இந்த லித்தியத்துடைய பயன்பாடுகள் இன்னைக்கு எந்தளவு வருங்காலத்தில் இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் இன்னைக்கு சவுதி அரேபியா தொலைநோக்கு கண்ணோட்டத்தோடு பார்க்குது. பொதுவாக சவுதி அரேபியாவோட இன்கம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பெரிய அளவில் எண்ணெய் ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு நாடு அப்படின்னா சவுதி அரேபியா தான். ஸோ அதற்கடுத்து அவங்களுக்கு வரக்கூடிய வருமானம் என்னென்னா ஹஜ். இந்த புனித யாத்திரை ஹஜ்ஜுக்கு செல்கிறாங்கல்ல, அதன் மூலம் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருவாய். இது இரண்டு தாண்டி பெரிய வருவாய் கிடையாது. ஸோ ரெண்டாயிரத்தி ஐம்பது காலகட்டங்களெல்லாம் இந்த எண்ணெய் கிடைக்கக்கூடிய வளம் என்பது குன்றிடும் சொல்லிட்டு அமெரிக்க ஆய்வு நிறுவனங்கள் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலத்துடைய மாற்றம் பாருங்க, பெரிய அளவில் இன்னைக்கு எண்ணெய் பொருட்கள் பயன்படுத்துவது இல்லை, அதாவது கச்சா பொருட்கள் எல்லாம் மின்சாரத்துக்கு மாறிட்டு இருக்காங்க, மாற்று ஆற்றலை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ இன்னைக்கு எண்ணெயுடைய இறக்குமதி குறைவாய் குறைவாயிருக்கு. கடந்த ஆண்டு எடுத்தீங்கன்னா சீனாவில் எண்ணெய் இறக்குமதி ரொம்ப கம்மியாயிருச்சு. ஏன்னா அவங்க இன்னோவேஷன் புத்தாக்கத்தை நோக்கி போயிருக்கிறாங்க, மின்சாரம் சார்ந்த பல்வேறு விஷயங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. பேட்டரியிலே ஓடக்கூடிய கார், பேட்டரியிலே ஓடக்கூடிய இருசக்கர வாகனங்கள்னு சொல்லிட்டு இந்த பேட்டரி மயமாக்கக்கூடிய இந்த நிலைப்பாடுகள் அதிகமாக இருக்குது. அதாவது பெட்ரோல் அல்லாத அல்லது வேறு கச்சா பொருட்கள் ஆற்றல் இல்லாத வேறு ஒரு ஆற்றலை நோக்கி இந்த உலகம் பயணிச்சுட்டு இருக்கு. ஸோ அப்போ எண்ணெய் வரத்து என்பது பல நாடுகளில் வந்து இறக்குமதி என்பது கம்மியாயிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழலில் தான் சவுதி அரேபியாவிலேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய அந்த விஷயங்களும் கம்மியாக இருக்கிறனால சவுதி இன்னைக்கு வந்து பெரிய ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருந்துச்சு, எப்போ நம்ம வந்து இதை சரி செய்ய போகிறோம். ஸோ இந்த இடத்துல தான் முக்காவா சிட்டி, லயன் சிட்டி போன்ற பெரிய சிட்டி சிட்டிகளை உருவாக்கி உலகத்திலே விர்ச்சுவல் காட்சிகளை கொடுத்து அதை வந்து மக்களுக்கு வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக மாற்றணுங்கிற முயற்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி முப்பது விஷனை நோக்கி பட்டத்தில் இளவரசர் சல்மான் அதை கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. ஸோ இதற்காக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு தான் சவுதி அரேபியாவுக்கு சவுதி அரேபியா வந்து இஸ்ரேலோட ஒரு நார்மலைசேஷன் வச்சுக்கணும். ஏன்னா இஸ்ரேலை நம்ம ப பகச்சிக்காமல் இருந்தால், அமெரிக்காவை பகச்சிக்காமல் இருந்தால் அவங்க மூலம் பொருளாதாரம் கிடைக்கும், நம்ம நாட்டை பொருளாதார அளவில் முன்னேற்றலாம். ஏன்னா எண்ணெய் வளம் என்பது கம்மியாயிட்டு இருக்கு, எண்ணெய் இறக்குமதி வெளியே நம்ம ஏற்றுமதி செய்வதும் கம்மியாயிட்டு இருக்கு அப்படிங்கிறனால ஒரு யோசனையில் இருந்துச்சு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் இறைவன் மிகப்பெரிய ஒரு அருட்கொடையை கொடுத்துருக்கான். இதன் மூலமாச்சு இவங்களுக்கு புத்தி வருமா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஒரு அருட்கொடை என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய மெரின் பகுதி இருக்குல்ல, பீச் ஓரம், இது போன்ற பகுதிகளில் லித்தியம் இருக்குல்ல, லித்தியம் அதிகமாக கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரிப்போர்ட் வந்திருக்கு. ஸோ இதன் மூலம் இவங்க எப்படி இம்ப் இம் முன்னேறுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, வருங்காலத்தில் எல்லாமே மின்னணு சாதனங்களாக மாறிட்டு இருக்குது பேட்டரி மையமாக. ஸோ இந்த லித்தியம் தான் பெரிய அளவில் பேட்டரியில் பயன்படுத்தப்படும். ஸோ இந்த லித்தியம் இவங்களுக்கு கிடைப்பதன் மூலம் இவங்க உலகச்சந்தையில் பெரிய அளவில் வந்து வியாபாரம் ஈட்டலாம் அப்படிங்கிறதான் சவுதி அரேபியாவுடைய தலைவர் பட்டத்து இளவரசர் சல்மானுடைய ஒரு எண்ணமாக இருக்குது. ஸோ இது கிடைத்ததன் மூலம் இவங்க மிகப்பெரிய அளவில் சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ இதன் வழியாக இவங்க வந்து இதை வந்து எப்படி வந்து வெட்டி எடுக்கலாம், இதை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நிறுவன நிறுவனங்கள் கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய இன்ஃபில்ட் என்று சொல்லக்கூடிய ஒரு நிறுவனத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. அதே போல் மெக்டன் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்து கூட பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் அரசு சார்ந்த நிறுவனங்களாக இருக்குது. ஸோ இவங்கள்ட்ட எப்படி இதை வெட்டி எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் இதை வந்து ஒயிட் கோல்டுன்னு சொல்கிறாங்க.
கோல்டுனா எல்லோ கலரில் இருக்கும், ஒயிட் கோல்டு. இது விலை மதி முடியாத அளவுக்கான ஒரு பொருளாதார தேவை ஏற்படுத்தி இருக்கிறனால இது ஒயிட் கோல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த லித்தியம் பேட்டரியை. ஸோ இந்த அளவு இன்னைக்கு இவங்களுடைய வளங்கள் இறைவன் கொடுத்தும் இவர்கள் இன்னைக்கு சவுதி அரேபியா முழுக்க முழுக்க இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இருக்குது அப்படிங்கிறது உள்ளளவு வேதனையான விஷயம். ஸோ உனக்கு தேவையான பொருளாதாரத்தை இறைவன் கொடுத்துருக்கான். ஸோ இதை வச்சு நீ இம்ப்ளி இம்ப்ளிமெண்ட் பண்ணி நல்ல உறவுகளை மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எல்லா இஸ்லாமிய நாடுகளோடு இந்த சவுதி அரேபியா ஏற்படுத்தி கொள்ளுமா, இல்லை இல்லை இந்த வளம் எங்களுக்கு போதாது, மேலும் எங்களுக்கு அமெரிக்கா இஸ்ரேலுடைய ராஜ உறவு வேணும்னு சொல்லிட்டு பொருளாதாரம் சார்ந்து இயங்கும் அப்படிங்கிறது தான் நம்ம வருங்காலத்தில் பார்க்கக்கூடிய செயலாக இருக்குது. அடுத்து இன்னைக்கு ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களை குறித்த செய்தி. அன்சாருல்லாக்களுடைய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் மாலிக் அல் ஹூதி இன்னைக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, சிரியா வந்து இஸ்ரேலுடைய படையால் ஆக்கியபைடு செய்யப்பட்டு விட்டது. அடுத்து அவங்க ஈராக்கை நோக்கி நகர்ந்தாங்க. ஈராக்கில் ஈராக் வந்து முன்னெச்சரிக்கை நிமித்தமாக பல்வேறு படைகளை அமைச்சு பாதுகாக்க ஆரம்பிச்சிருச்சு. அவர்கள் அடுத்து டார்கெட் பண்ணியிருக்கிறது எகிப்து தான். எகிப்துடைய இராணுவ கட்டமைப்புகள் எல்லாத்தையும் அழித்து அதை கைப்பற்றுவதற்கான முயற்சியில தான் நெத்தன்யாகு செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை இன்னைக்கு ஹூதிக்கள் அன்சாருல்லாக்களுடைய தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹூதி இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறார். அதே போல இன்னைக்கு டெல்லவியை நோக்கி பல ராக்கெட்டுகளை அமைச்சிருக்கிறாரு. அது அங்கே இருக்கக்கூடிய அயன்டோமை பீட் பண்ணி ஹூதிக்களுடைய ராக்கெட்டுகள் இன்னைக்கு இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகள் மேலே தொடர்ந்து விழுந்துட்டு இருக்கு. ஸோ இதை கேள்விப்பட்ட அபு உபைதா அவர்கள், அதாவது அல் கஸ்ஸாம் படை பிரிவிற்கள் அதோடைய செய்தி தொடர்பாளர் அபு உபைதா அவர்கள் நன்றி தெரிவிச்சிருக்கிறார். விடுதலை பலஸ்தீனில் ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு ஹைரை கொடுக்கணும், உங்களுக்கு மேன்மையை கொடுக்கணும், எங்கள் மக்கள்லாம் உங்களை ரொம்ப நேசிக்கிறாங்க, நீங்கள் தொடர்ந்து டெல்லவியை அடிச்சுட்டே இருங்க, விடாதீங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அன்னைக்கு அபு உபைதா கொடுத்திருக்கிறார். மறுபக்கம் இஸ்ரேலுடைய பத்திரிகையாக இருக்கக்கூடிய ஹெரேட்ஸ் பத்திரிகை ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. ஹெரேட்ஸ் முழுக்க முழுக்க ஒரு மிதவாத தன்மையிலிருந்து நெத்தன்யாகுவை தொடர்ந்து விமர்சனம் செஞ்சுட்டு இருக்குது. இதற்காக பல இடங்கள்ல இந்த ஹெரேட்ஸ் பத்திரிகை தடை செய்யவும் பட்டிருக்கு இஸ்ரேலுக்குள்ள. அதை மீறி இன்னைக்கு வந்து செய்திகளை வெளியிடுது. எந்த அளவுனா, இவர் இருக்கார்ல நெத்தன்யாகு, இவர் வந்து மாஸ்டர் ஆஃப் லைவ் லை, அதாவது பொய்களின் ஆசிரியர், பொய்களின் வாத்தியாரா இருக்கிறாரு நெத்தன்யாகு, பொய்யா பேசுறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியை இன்னைக்கு கடுமையான முறையில இன்னைக்கு ஹெரேட்ஸ் பத்திரிகை முன் வச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து இன்னைக்கு பலஸ்தீன்ல இருக்கக்கூடிய அல் கஸ்ஸாம் படைப்பிரிவுல நாலாயிரம் நபர்களை உள்ள எடுத்திருக்காங்க புதிய வீரர்களாக. இது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, காசாவுடைய பகுதியில இன்னைக்கும் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் பல துருப்புகள் சுத்திட்டு இருக்காங்கல்ல, இவங்களை ஒருத்தரை கூட விடக்கூடாது, எல்லாத்தையும் கொல்லணும், இஸ்ரேல் துருப்புக்கள் இந்த நிலப்பகுதியில் காசா பகுதியில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்களை கொல்வதற்காக மட்டுமே அல் கசாம் பிரிகேட்டர் புதிதாக நாலாயிரம் படை வீரர்களை உள்ள எடுத்திருக்கு. அதே போல அங்க இருக்கக்கூடிய ஐடிஎஃப் ஐஓஎஃப் இஸ்ரேலுடைய இராணுவ பிரிவின் கீழே ஆள் பற்றாக்குறை இருக்கிறனால கிட்ட கிட்டத்தட்ட ஏழாயிரம் நபர்கள் தேவைப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஆர்த்தோடக் ஜூஸ் இருப்பாங்கல்ல, ஆர்த்தோடக் யூதர்கள், இவர்களை கட்டாயப்படுத்தி இந்த ஏழாயிரம் நபர்கள் தேவையை பூர்த்தி செய்யணுங்கிற ஒரு முயற்சியிலையும் இன்னைக்கு இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் தீவிரவாத படை அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு செயல்பாடு பார்க்க முடியுது. அடுத்து இந்தியாவை குறித்த இரண்டு செய்தி. முதல் செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, மிகவும் சர்ச்சையான செய்தி. தொடர்ந்து இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளே காட்ட வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் இந்த பாஜக ஏதோ ஒரு வார்த்தையை பயன்படுத்திட்டே இருக்கு. ஸோ அது அந்த அடிப்படையில் உத்தரப்பிரதேசத்துடைய தலைவர் யோகி ஆதித்யநாத் ஒரு கூட்டத்தில் இப்படி பேசியிருக்கிறார். என்னன்னு கேட்டிங்கன்னா, அவுரங்கசீப் இருக்கார்ல, அவருடைய வாரிசுகள் எல்லாமே இன்னைக்கு கல்கத்தாவுடைய வீதிகளில் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ கேவலமாக, இவ்வளவு வந்து மட்டமாக, அல்லது இவ்வளவு தாழ்ந்து போவதற்காக காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்களுடைய தந்தையாக இருக்கக்கூடிய அவுரங்கசீப் அவருடைய பரம்பரை எல்லாமே பல்வேறு கோயில்களை இடித்து மசூதிகளை கட்டிவிட்டார்கள். அதன் பிராயச்சித்தமாகத்தான், அதோடைய பாவ பரிவா பரிகாரமாகத்தான் இன்னைக்கு இவங்க ஆட்டோ ரிக்ஷா ஓட்டிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கொச்சையான ஒரு மததேவேசம் கொண்ட ஒரு கருத்தை இன்னைக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் யோகி ஆதித்யநாத். இதற்கு அப்படியே ஆப்போசிட்டா ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் ஒரு கருத்து வெளியிட்டிருக்காரு. கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்டது, ராமர் கோயில் கட்டுப்பட்டு கட்டப்பட்டு விட்டது, இதற்கு மீறி இந்த பிரச்சனை எழுப்ப வேணாம். பள்ளிவாசல் மசூதி, பள்ளிவாசல் கோயில் இந்த பிரச்சனையை பாபர் மசூதி அளவிலே விட்டு விடுவோம். ஆனால் இன்னைக்கு அதை தாண்டி பல அமைப்புகள் நாடு முழுக்க பல்வேறு இடங்களை வந்து சர்ச்சையை உருவாக்கிட்டு இருக்காங்க. இதனால இந்து முஸ்லீம்கள் மத்தியில சர்ச்சை உருவாயிட்டு இருக்குது, குழப்பங்கள், தேவையில்லாத கசப்புகள் உருவாயிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்ல வர்றாரு. அவர் எதை சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய அஜ்மீர் தர்கா பிரச்சனையாகட்டும், அதே போல பல்வேறு இடங்கள், குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அந்த ஜாமா மஸ்ஜித் பிரச்சனையாகட்டும், இது எல்லாமே இங்கே கோயில் தான் இருந்துச்சு, இங்கே சிவன் கோயில் இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி பார்வையில் கொண்டு போய் அதை வந்து பள்ளி இடித்து வந்து மறுபடியும் கோயிலை கட்டணுங்கிற ஒரு பிரச்சாரத்தை பிஜேபி கொண்டு போயிட்டு இருக்குது. ஸோ இதை வந்து அகேன்ஸ்ட் பண்ணும் விதமாக இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் மோகன் பகவத் பேசினது பல நபர்களுக்கு ஆச்சரியமா இருக்கலாம். ஆனால் இவர்களுடைய ஒற்றை கருத்து, ஒற்றை இலக்கத்தை நோக்கி நீங்கள் சித்தாந்தத்தை நோக்கி யோசிச்சீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சு போயிடும். இவங்கள் அனைவரும் ஆர்எஸ்எஸ் ஆகட்டும், விஹெச் விஹெச்பி ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், இவர்களுடைய ஒட்டுமொத்த அஜந்தாவுடைய இலக்கில் ஒரு வார்த்தையில சிம்பிளாக சொல்லணும்னா த கிரேட்டர் இஸ்ரேல்னு சொல்லிட்டு இஸ்ரேல் எப்படி நெத்தன்யாகு சொல்றாரு, அதே போல the greater Hinduism, அதாவது அகண்ட பாரதத்தை உருவாக்கணும், அகண்ட இந்துத்துவ நாடை உருவாக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெல்ல தெளிவான விஷயம். அந்த அகண்ட இந்துத்துவ நாடுக்குள்ள இஸ்லாமியர்களுடைய மசூதி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது இவங்களுடைய அஜந்தாக்களில் ஒன்று. அதனால ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் வெளிப்படையாக அப்படி பேசினா கூட உள்ரங்கமாக அவருடைய அஜந்தாவின் அடிப்படையில் அந்த இலக்கு என்பது இருந்து கொண்டு தான் இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியும். அடுத்து போலாந்து நாட்டுல ஹோலோகோஸ்ட் என்று சொல்லக்கூடிய பண்டிகை ஆண்டுதோறும் கொண்டாடப்படுது. இது ஒவ்வொரு ஆண்டு பண்டிகையிலையும் போலாந்து நாட்டுக்கு சிறப்பு அழைப்பாளராக இஸ்ரேலுடைய தலைவர் நெத்தன்யாகுவை அழைச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த முறை அவரை வந்து அழைச்சிருக்கிறாங்க பல இடங்கள்ல. ஆனால் அவர் செல்ல மறுத்திருக்கிறார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா போலாந்தில் அழைத்தால் கூட அதே போலாந்தில் இவர் வந்து ஐசிசி மூலம், அதாவது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் மூலம் கைதி பிடிவாரண்ட் கொடுத்தாங்கல்ல, அந்த வாரண்ட் அமல்படுத்துவோங்கிற ஒரு திட்டத்தையும் ஒரு விஷயத்தையும் போலாந்து அரசு இன்னைக்கு கைவசம் வச்சிருக்கு. ஸோ இவர் ஒருவேளை விசிட் பண்ணிட்டாருன்னா போலாந்தில் இறங்கின பின்னாடி கைது செய்யப்படக்கூடிய சூழல் இருக்கிறனால அழைப்பு ஒரு பக்கம் கொடுத்துட்டு ஒரு பக்கம் கைது செய்வது போல, அதாவது தூண்டில போட்டு மீனை பிடிக்கிற மாதிரி இவருக்கு அழைப்பு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு இவர் இறங்கிட்டா கைது பண்ணுங்கிறது போலாந்துடைய ஒரு நோக்கம் போல. இவர் உஷாராகிக்கிட்டார், ஏன்டா என்னை அழைச்சி என்னை அங்கே வச்சு பங்கம் பண்ண பார்க்குறியா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு வந்து நான் அங்கெல்லாம் போக மாட்டேன், நீங்கள் அழைச்சாலும் நாங்கள் வர மாட்டேன்னு சொல்லிட்டு போலாந்துடைய நிகழ்ச்சியை வந்து இன்னைக்கு ரத்து பண்ணியிருக்கிறாரு நெத்தன்யாகு. இறுதியாக ஒரு செய்தி, அல் கசாம் பிரிகே பிரிகேட்டர் படை இருக்குல்ல, இந்த படையை காசாவில் இப்போ நீங்கள் யார் ரன் பண்ணிட்டு இருக்கான்னு கேட்டிங்கன்னா மறைந்த மர்ஹூம் யஹியா சின்வருடைய சகோதரர் தான் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் இன்னைக்கு அல் கசாம் பிரிகேட்டரை ரன் பண்ணிட்டு இருக்கிறாரு, படை தளபதியாக இருக்கிறாரு. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புக்கு கீழே வரக்கூடிய காசாவுடைய போராளி குழுக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்த நடவடிக்கையாக இன்னைக்கு எடுத்துக்கொண்டிருக்கக்கூடியவர் யஹியா, மறைந்த யஹியா சின்வருடைய சகோதரர் அப்படிங்கிறது இங்கே குறிப்பிடத்தக்க விஷயமா காணப்படுது.
இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.